சிலருக்கு எல்லா திறமைகளும் இருந்தும் வாழ்க்கையில் பிரகாசிப்பதில்லை. என்னிடம் எல்லா திறமைகளும் இருக்கு, ஆனா ஏன் நான் வெற்றி பெற முடியல என்று வருந்துபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு வாய்ப்பு மட்டும் கிடைத்தா நான் யார் என்று காட்டுறேன் என்று சொல்பவர்களும் இருக்காங்க. ஆனா உண்மையில் இவர்களில் பலர் வாய்ப்புக்காக காத்திருப்பவர்களாகத்தான் இருப்பாங்க. நினைவில் வை, வாய்ப்புத்தானே வந்து சேராது, நீயே அதை உருவாக்கணும். நல்ல வாய்ப்பு வரும் வரை மனம் தளராமல் முயற்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வெற்றி கிடைக்கும் வரை புதிய வாய்ப்புகளை உருவாக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். முயற்சியை நிறுத்தாதே. களங்கள் மாறட்டும், சூழ்நிலைகள் மாறட்டும், ஆனா நம்பிக்கையை மட்டும் கைவிடக்கூடாது. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புதிய பாடம்தான். மனம் தளராதே, முயற்சியைத் தொடரு. வெற்றி நிச்சயம்.